அப்படியே தண்ணிக்குள்ள வைங்க.
வடபகுதியில் கடந்த பத்து வருஷமாக வந்து பசுமையை மேம்படுத்துறதுக்காக அடுத்த தலைமுறைக்கு பசுமையை கொண்டு செல்றதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கோம்.
தான் ஒரு தென்னந்தோப்பை அமைத்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான தென்னைகளை நட்டிருக்கின்றார். இதன் பயன் நாளைய சந்ததிக்காக, தனக்காக அல்ல.
அஞ்சு வருஷம் ஏழு வருஷத்துக்குள்ள கிடைக்கும்.
அஞ்சு வருஷத்துல
ஓ.
எவ்வளோ காலத்துக்கு கிடைக்கணும்?
இது வேர் உண்டும் வரைக்கும் ரஜா.
Thanushan View YouTube சேனலை பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் அவங்களுடைய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அச்சுவேலி தனுசன். என யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்றைய நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வந்து அச்சுவேலி பிரதேசத்தில் நிற்கிறோம். அச்சுவேலியில் குறிப்பாக வடமண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆவரங்கால் வெள்ளை பிரதான வீதியில் வந்து உளவிக்குளம் பிள்ளையார் ஆலயத்துக்கு முன்பக்கத்தில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாபெரும் பசுமை புரட்சி மாதிரி இன்றைக்கு அச்சுவேலியில் வந்து கனடாவிலேருந்து வந்துக்கிற அருண் செல்லப்பா ஐயா அவர்கள் வந்து தனது சொந்தமாக இருக்கிற தரிசு நிலத்தில் வந்து இன்றைக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட தென்னைகளை வந்து இன்றைக்கு நடுகை செய்ய உள்ளார். அந்த தென்னைகளை வந்து நடுகை செய்து தனது எதிர்கால சந்ததிகளுக்கு வந்து கையளிக்க போகிறார். இந்த தென்னை நடுகை தொடர்பான காணொலியை தான் உங்களுக்கு வழங்க உள்ளேன். வேறு உங்கள் காணொலிக்குள் செல்லலாம். இது வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து பருத்தித்துறை போகிற பிரதான வீதி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உளவிக்குளம் பிள்ளையார் ஆலயம் இருக்குது. இந்த பக்கம் இப்படியே நேரம் போனோம்னு சொன்னால் பருத்துறைக்கு போகலாம். இந்த பிரதான வீதியோடு தான் இவற்றை காணி இருக்குது. இதான் அவற்றை காணி. இப்படியே போனோம்னா இதுதான் காணி. உள்ளுக்கு தென்னையில் நட்டு கொண்டிருக்கணும். இந்த பக்கத்தில் ஒரு பாதி ஒன்று போட்டிருக்கார். அப்படியே தொங்கல் வரைக்கும் போகக்கூடிய மாதிரி மண் கல்லுகளை போட்டு ஒரு பாதி ஒன்று ஏற்படுத்தி இருக்கிறார்.
ஏதோ கடவுளை இருந்து படிப்பிச்சபடியால் ஒரு சோதியும் இல்லாம நீ எத்தனை.
விருப்பப்படுறேன்.
அன்பு உறவுகளுக்கு வணக்கம். மரம் நடுவோம் என்ற தொனிப்பொருளிலே இந்த தென்னை நடுகை என்ற ஒரு நிகழ்வை இன்றைக்கு நான் நிகழ்த்த வேண்டும் என்று எனக்கு ஒரு கன ஒரு கனவு. ஆளாளுக்கு ஒரு கனவு, அதே போல் எனக்கும் ஒரு கனவு. தென்னை மரம், தென்னஞ்சோலை ஒன்றை நான் என் வாழ்க்கையில் எனக்காக ஒன்றை உருவாக்கி பார்க்க வேண்டும் என்ற ஒரு கனவு. அந்த வகையிலே இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து அன்பு உறவுகளுக்கும் உறவுகளையும் நான் வருக வருக என வரவேற்கின்றேன். வடக்கிலே ஒரு வசந்தம் காண, வடக்கிலே நாம் பசுமை காண, வடக்கிலே நாம் வறட்சியற்ற ஒரு நிலையை உருவாக்க இவற்றிற்கு நாம் என்ன செய்யலாம்? போர்க்காலத்திலே முடிதுறந்த பனைகள், அடியோடு வெட்டி அளிக்கப்பட்ட தென்னைகள், இவற்றையாதல் நாம் இந்த வாழும் காலத்தில் நாம் ஈடு செய்ய வேண்டும். அப்படி ஒரு நிகழ்வு, அப்படி ஒரு செய்கரியம் நடந்தால் மட்டுமே எமது அடுத்த சமுதாயம், எமது அடுத்த சந்ததியினர் பசுமையை காணலாம். மக்கள் மனங்களை நேசிக்கும் நாம் மரங்களையும் நேசிக்க வேண்டும் என்பது என்னுடைய வேணவா. இந்த கைங்கரியத்தை நாம் இலகுவில் செய்துவிட முடியாது. தனி மனிதனாக ஒரு தனி மனிதனாக என்னை போன்ற ஒருவரால் இந்த நிகழ்வை நடத்திவிட முடியாது. இதை கோயில்கள், பாடசாலைகள், நலன்புரி சங்கங்கள், அப்படியான நிறுவனங்கள் ஊடாக மக்கள் மயப்படுத்தப்பட்ட ஒரு செயல் திட்டமாக வந்தால் மட்டுமே இந்த பசுமை எழுச்சி என்பது உருப்பெறும் என்பது என்னுடைய கருத்து. இதற்காக நாங்கள் பலன் தரும் மரங்களை நாட்டலாம். வீடுகள் வழியே, வீதிகள் வழியே நாங்கள் நிழல் தரும் மரங்களை நாட்டலாம். மரங்களை நாட்டினால் அதனால் என்ன பயன்? எங்களுக்கு சுற்றுச்சூழல் சுவாத்தியத்துக்கு ஏற்றதாக இருக்கும். அதே நேரத்தில் பசுமை அதிகரிக்கும், மழை வீழ்ச்சி உண்டாகும். எதிர்காலத்தில் எங்களுடைய சந்ததியினர் வறட்சி இல்லாத வடக்கில் வாழும் வாழுவதற்கு வகை செய்வதாக இருக்க முடியும். இதுக்கு மேலாக என்னுடைய அழைப்பை ஏற்று வன்னி மக்கள் ஒன்றியத்தின் சார்பில் பசுமை இயக்கம் என்ற ஒன்றை ஸ்தாபித்து வீதிகள் தோறும், பாடசாலைகள் தோறும், கோயில்கள் தோறும் மரங்களை நாட்டி எங்களுடைய மக்கள் சுபீட்சமாக இந்த குளிர்ச்சியான ஒரு சூழலை அனுபவிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்ற என்னோடு சேர்ந்து என்னுடைய நோக்கத்தை போல அவருக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது. அவர்தான் தரன் ஸ்ரீ. அவரை இந்த நிகழ்வில் வன்னியிலிருந்து இங்கு வந்து என்னோடு கைகோத்து நிற்பதற்கு நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையிலே உங்கள் எல்லோருடைய ஆசிகளையும் வாண்டி வேண்டி நான் இந்த தென்னை மர நடுகை நிகழ்வை ஆரம்பித்து வைக்க இருக்கின்றேன். ஆகவே இந்த நிகழ்வின் தொடர்ச்சியாக பசுமை இயக்கம் மேலோங்கி வளர இந்த என்னுடைய கனவு, நான் பிறந்த மண்ணிலே இப்படி ஒரு தென்னை சோலை ஒன்றை நான் காண வேண்டும் என்றதற்காக எடுத்திருக்கின்ற இந்த ஏற்பாடு, இந்த தென்னை மர நிகழ்வும் இது எதிர்காலத்திலே இந்த சோலை குளிர்ச்சியாகவும் நல்ல பலன் தரக்கூடியதாகவும் வாழ வர வேண்டும் என்று கூறி எங்களுடைய ஐயாவை ஒரு ஆசியுரை தருமாறு வேண்டுகிறேன். ஒரு வசனம்.
சிவதனிவரிஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசுகமலகஸ்தம் சோபிதம் மோதகணம் அருணகுஷுமமாலா வியாழலம்போ தரந்தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. அன்பே உருவான பரம்பொருளாக வீற்றிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய விநாயகப் பெருமானுடைய திருவடிகளை சேவித்துக் கொண்டு இன்றைய தினம் ஒரு சிறப்பான வகையிலே இயற்கையை பேணுகின்ற தன்மையை எடுத்து இயம்பும் வண்ணமாக நமது அன்புக்குரிய அருண் செல்லப்பா அவர்களும் அவரோடு இணைந்திருக்கக்கூடியவர்களும் ஒரு சிறப்பான வகையில் அந்த இயற்கையை பேணுகின்ற தன்மையை இயம்புவதற்காக இந்த தென்னை வளர்ப்பு திட்டத்தை ஆரம்பிக்கின்றார்கள். இதனை அறிந்ததும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். முன்பதாக அன்புடன் நீங்கள் வர வேண்டும் ஐயா, அந்த மண்ணுக்கு ஒரு தரம் வந்துட்டு போனால் காணும், அது எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம், நீங்கள் நீங்களும் உங்கள் சகோதரரும் கட்டாயம் வர வேணும் என ஒரு அறிவிப்பினை அன்பாகவும் உரிமையாகவும் வழங்கியிருந்தார் அருண் செல்லப்பா. அதற்கு முதலிலே நன்றிகளையும் மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொண்டு நாம் இன்றைய காலகட்டத்திலே உலகிலே தொலைத்து இருக்கக்கூடிய விடயங்கள் பல. அதில் இயற்கையை நேசிக்காத தன்மை பிரதானமான ஒரு வகிபாகத்தை அல்லது இடத்தை வகித்து கொண்டு இருக்கின்றது. நாம் அனாதியான காலங்களிலே இயற்கையை வழிபட்டவர்கள், பேணுவது மட்டுமல்லாமல் வழிபட்டவர்கள், ஏன் மரத்தினை கூட பூஜித்து வழிபட்டு இருக்கின்றோம். எங்கள் ஆலயத்தில் கூட அவ்வாறு வகையிலே தான் இருந்திருக்கின்றது. அவை எல்லாவற்றையும் நாம் புறந்தள்ளியவர்களாக எமது சமுதாயம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலிலே இயற்கையை நாம் பேண வேண்டும். அதுபோலவே ஒரு பயனுள்ள வகையிலே அதனை நாம் அந்த பேணுகையை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை மனதிலே எடுத்து அருண் செல்லப்பா அவர்கள் இன்றைய தினம் இந்த தென்னை மல தென்னை மர வளர்ப்பு திட்டத்தினை பசுமை இயக்கத்தினை இங்கே ஆரம்பித்திருக்கின்றார். அவர் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த முயற்சி ஒரு சிறப்பான முயற்சி. ஆகவே இந்த சிறப்பான முயற்சி இறைவனுடைய இந்த விநாயகப் பெருமானுடைய திருவருளுடன் சிறப்பாக நடைபெற வேண்டும். இதுபோலவே இருக்கக்கூடிய நிலத்தினை கொண்டிருப்பவர்கள் கூட இதனை ஒரு முன்முயற்சியாக எடுக்க வேண்டும். அதற்கும் திருவருள் பாலிக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்து இந்த இடத்திலே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நமது அன்பினையும் மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொண்டு நானும் என் சகோதரன் கஜேந்திரன் அவர்களும் எமது அன்பினையும் மகிழ்ச்சியையும் பாராட்டுக்களையும் இறை நல்லாசிகளையும் வழங்கி மகிழ்கின்றோம். நன்றி.
நன்றி ஐயா, நன்றி. இந்த நிகழ்வின் அடுத்த முக்கியமான அம்சமாக என்னுடைய இந்த தென்னை வளர்ப்பு நிகழ்வின் ஆரம்ப கட்டம். இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பெரிய உள்ளங்களின் ஆசியை வாண்டி நான் இந்த தென்னையை நாட்டி வைக்க முனைகின்றேன். ஆசி கொடுங்க, தொட்டு விடுங்க, தொட்டு விடுங்க, தொட்டு விட்ட சரி.
நல்லபடியாக நடக்கும்.
நன்றி. ரவீர் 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 ரவீர். என்னால் தூர இடத்திலிருந்து வரவழைக்கப்பட்ட தம்பி சரண் ஸ்ரீ சரண் இதை வந்து நாட்டி வைக்குமாறு அன்புடன் வேண்டுகிறேன். வாங்க.
நான் பார்க்கணும். அப்படியே தண்ணிக்குள்ள பாசன் பேப்பர் எடுத்து அப்படி நில்லுங்க. பாசன் அங்கே போகும். என்னம்மா உலுப்பி தண்ணியை நெசல பிரிச்சு.
வணக்கம். எனது முயற்சியை தொடர்ந்து அருண் செல்லப்பா அவர்களும் பல முயற்சிகளை செய்து கொண்டு வருகிறார்கள். இதே முயற்சியை எமது புலம்பெயர் உறவுகளான அனைவருக்கும் எனது ஒரு வேண்டுகோளை விடுக்க விரும்புகின்றேன். இப்படியான பசுமையான முயற்சிகளை செய்து எமது நாட்டினை மேம்படுத்தவும்.
நான் வன்னி தமிழ் மக்கள் ஒன்றியத்தின் ஸ்தாபகர். நாங்கள் வடபகுதியில் கடந்த பத்து வருஷமாக வந்து பசுமையை மேம்படுத்துறதுக்காக, அடுத்த தலைமுறைக்கு பசுமையை கொண்டு செல்றதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கோம். அப்படியான சந்தர்ப்பத்தில் அருணண்ணா எனக்கு முகநூலூடாக கிடைச்ச ஒரு சிறந்த சகோதரர். அவர் எழுத்தாளர், அதை விட பசுமையாளர். இன்று அவர் விதைப்பாளராக மாறி இருக்கிறார். வேற மாதிரி புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் எங்களை மண்ணை வந்து நேசித்து அடுத்த தலைமுறைக்காக இந்த மண்ணில் விதைப்பை மேற்கொள்ளணும்னு சொல்லி அன்போட கேட்டுக்கொண்டு அண்ணாவை இந்த டைமில் நாம் வாழ்த்தி கொண்டு விடைபெறுறோம்.
Thank you very much. Thank you.
எங்கே போடுவீங்களே, எங்கே வெறும் பார்க்குறது. இதான் நான் முதல் செய்யணும். நான் எங்களுக்கு தெரியாது. நாங்கள்
Wiring wiring இது இது.
அனைவருக்கும் வணக்கம். நான் அச்சுவேலியூர் கிருஷ்ணன் வரதராஜன், பனவள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கத்தினுடைய பொது முகாமையாளர். இன்றைய நாளிலே இந்த அச்சுவேலி வெள்ளை பிராந்திய பெருந்தருக்கு அருகிலே கனடா தேசத்தைச் சேர்ந்த அருண் செல்லப்பா என்பவர்களுடைய தென்னை மர நடுகை பசுமை புரட்சி வேலை திட்டத்தில் நானும் ஒரு அடியவனாக கலந்து கொண்டதையிட்டு பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். புலம்பெயர் தேசங்களிலே வாழுகின்ற நமது வடபகுதி தமிழ்வாழ் பெருமக்கள் இங்கே ஆலய திருவிழாக்கள் தமது உறவுகளுடைய சொந்தங்களுக்கெல்லாம் வந்து போகின்ற பொழுது தமக்கென இருக்கின்ற நிலங்களை தரிசுகளாகத்தான் பார்த்து செல்கின்றார்கள். ஆனால் திரு அருண் செல்லப்பா அவர்கள் தனக்கு தரிசாக இருக்கின்ற நிலம் ஒரு பசுஞ்சோலையாக, ஒரு தென்னந்தோப்பாக நாளை மலர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை கொண்டு அந்த எண்ணத்தின்படி தான் ஒரு தென்னந்தோப்பை அமைத்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான தென்னைகளை நட்டிருக்கின்றார். இதன் பயன் நாளைய சந்ததிக்காக, தனக்காக அல்ல, தனது வருங்கால சந்ததிக்காக இந்த பயன்தரு மரங்களை நாட்டி அதனால் தானும் தன்னுடைய வருங்கால சந்ததியும் பயன்பெற வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் செய்திருக்கின்றார். நான் சொல்ல வருவது என்னென்றால், எமது அந்நிய புலந்தேசத்து உறவுகளே, தயவு செய்து உங்களுக்கு இருக்கின்ற உங்களுக்கு உங்களது பெயரிலே இந்த எமது நாட்டிலே இருக்கின்ற இந்த தரிசு நிலங்களை வளமுள்ள நிலங்களாக மாற்றுங்கள். மாற்றுவதற்கு முன் வாருங்கள். அருண் செல்லப்பாவை உதாரணமாக கொண்டு தென்னை, பனை போன்ற பயன்தரு மரங்களை எல்லாம் நாட்டுங்கள். இது நமக்காக அல்ல, நமது நாட்டின் எதிர்காலத்துக்காக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு கடமை என்பதை இந்த இடத்திலே நான் மனதார உங்களிடம் வேண்டிக் கொள்கிறேன். குறிப்பாக சொல்ல போனால் வீதியோரங்களில் நிழல் மரம் நடலாம், உங்கள் வளவுகளிலே உங்களுக்கு இருக்கின்ற நிலங்களிலே பயன்தரு மரங்களை நடலாம். இவையெல்லாம் இன்றைய சிறுவர்களுக்காக, நாளைய எமது தலைமுறைக்காக, நாளைய எனது நாட்டின் அபிவிருத்திக்காக செய்யப்பட முயற்சிகள். இது போன்ற முயற்சிகளை செய்ய வருகின்ற அனைவரையும் நான் வருக வருக என்று வரவேற்பதுடன் இப்பேற்பட்ட இந்த பசுஞ்சோலைகள் இங்கே தமிழீழ சோலைகளாக மாற வேண்டும் என்று மனதார இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலியை நட்டு பூவரசங்கதியால் போட்டு அதுக்கு அந்த சொட்டு நீர்ப்பாசன முறையில் வந்து நீர் தெளித்து கொண்டிருக்கணும். தினசரி தென்னை கிறக்கிக்க அதுக்கும் நீர் வந்து வேலிக்கும் சொட்டி கொண்டு போகுது. இப்படி போகிறதால வந்து வேலியும் வந்து மிக விரைவாக வளரும், நீர் தேவையும் அதுக்கு போதிய அளவு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வெயில் காலத்துல எல்லாம் வந்து இந்த வேலி கதியால் முளைக்கிறதுக்கு ஈஸியாக சொட்டு நீர் பாசன முறையில் வந்து நீர் பாய்ச்சி கொண்டு இருக்கணும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு போர்வெல் குழாய் கிணறு ஒன்று அடித்து அதுக்கு வந்து மிஷின் பூட்டி பம்ப் பண்ணிடணும் தண்ணி. கரண்ட் வசதி இல்லாத வந்து இறைக்கிற மிஷின் வந்து பூட்டி தண்ணி பம்ப் பண்ணிடணும். எவ்வளோ காலத்தில் பயன் தரும்?
அஞ்சு வருஷம் ஏழு வருஷத்துக்குள்ள கிடைக்கும்.
அஞ்சு வருஷத்துல கிடைக்கும்.
ஓ,
எவ்வளோ காலத்துக்கு இறைக்கணும்?
இது வேர் உண்டும் வரைக்கும் ரஜா காணும்.
அதுக்கு பிறகு
அறுபது வான் பயிரா வரும்.
மழையிலேயே
ஓ,
வணக்கம். இந்த தென்னை நடுகை முயற்சி பல ஆண்டு காலமாக என் மனதிலே உருவாகி இருந்தது. என்னுடைய தந்தையாரின் உபயமான இந்த நாலு ஏக்கர் வயல்காணி, அதில் ஏதாவது ஒரு முயற்சியை செய்ய வேணும் என்ற எண்ணப்பாட்டில் இருந்த எனக்கு சென்ற வருடம் தென்னந்தோட்டம் உருவாக்கலாம் என்று முடிவாக்கி இந்த வருடம் அதை செயல்முறைப்படுத்தும் வகையிலே முதல் அரைவாசி காணியையும் நான் சுத்தப்படுத்தி அதை பாதுகாப்பு வேலி போட்டு ஒரு கதியால் அறுபது ரூபா இதுவரைக்கும் மூவாயிரத்தி இருநூறு கதியால் போட்டிருக்கிறோம். அந்த ஒவ்வொரு கதியாலுக்கும் தனிப்பட்ட முறையாக தண்ணீர் போய் சேர வேணும் என்றதுக்காக நாங்கள் நீர்ப்பாசன வசதி செய்து கொடுத்துருக்கிறோம். அங்கே ஒவ்வொரு கதியாலுக்கும் தண்ணீர் ட்ரிப் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்துருக்குறோம். நடுவிலே ஒரு குழாய் கிணறு அடித்து ரெண்டு பகுதியாக டெலிவரி கொடுத்துருக்குறோம். ஒன்று கிழக்காக அரவாசி காணி, மேற்காக அரவாசி காணி. அல்கத்தின் பைப்பை போட்டு அல்கத்தின்ல இருந்து பிறகு சிறு பைப்பை சிறு குழாய்கள் நேரடியாக தண்ணி இந்த தென்னம்பிள்ளைக்கு நோசல்ஸ் போட்டிருக்கிறோம். அது இரண்டு மணித்தியாலம் தொடர்ந்து இறைச்சி கொண்டிருந்தால் ஒவ்வொரு தென்னைக்கும் உரிய நாலு லிட்டர் தண்ணி அல்லது பத்து லிட்டர் தண்ணி, maximum four to ten litre தண்ணி அதுக்குள்ளே போய் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு லைன் போய் கொண்டிருக்குது, அது நேரடியாக அந்த வேலிக்கு போய் கொண்டிருக்குது. அந்த வேலியிலே அனைத்து மரங்களுக்கும் நீர்ப்பாசன வசதி செய்யப்பட்டிருக்கிறது. அதே விதமாக இன்று இந்த நாலு ஏக்கரில் அரைவாசி காணிக்கு நாங்கள் அறுபத்தி ரெண்டு தென்னைகள் வைத்திருக்கின்றோம். இதை இது சாதாரணமான ஒரு வேலையாக எனக்கு படவில்லை. ஒரு மாதத்திலே செய்து முடிக்கலாம் என்று நான் எண்ணிய கர்மம் இன்று ரெண்டரை மாதம் பாரிய மனித வலு தேவைப்பட்டது. உடல் உடல் வலி தாங்க முடியாத ஒரு வேலைப்பளு, அதே நேரத்தில் நேரம் கூடுதலான வேலையாட்களை நான் அமர்த்தி இந்த வேலையை செய்து முடித்தேன். இன்று இந்த உலவிக்குளத்தின் உலவிக்குள நாயகனின் பார்வையிலே இந்த காணி இருக்கின்றபடியால் அவருடைய ஆசையுடன் என்னுடைய கனவு இனிதே நிறைவேறும் என்று என்னுடைய உறவுகளின் ஆசீர்வாதத்துடன் நானும் நம்பிக்கொண்டிருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
எல்லோரும் Thanushan View YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.